அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை உங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு சகோதரருக்கு மாரகம் எனும் குறி தப்பாதே அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலை ஏழு மணி மூன்று நிமிடங்களுக்கு மதுரையில் பிறந்த ஒரு ஜாதகம். இந்த பையனுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வயசு முடிஞ்சு இப்போது ஏழாவது வயசு நிறைய போகிறது. இந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழித்து இவருடைய பெற்றோர்கள் வந்து இந்த ஜாதகம் எழுதினாங்க. அப்போயும் அந்த ஜாதகம் பார்த்துட்டு சொல்லும் பொழுது, ஜாதகம் ஜாதகர் நல்லாயிருக்கு, ஆயுள் பலம்லாம் நல்லாயிருக்கு, ஆனால் வந்துட்டு இவருக்கு அடுத்ததாக சகோதரம் அப்படின்றது இவருக்கு இல்லை, அதனால் நீங்கள் இரண்டாவது குழந்தை அப்படின்றது முயற்சிக்கிறத தள்ளி போட்டுருங்க, இந்த ஜாதகப்படி இவருக்கு சகோதரர் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். மீறி ஒருவேளை அந்த சகோதரன் வந்தாலுமே அது நிலைக்கிறது அப்படின்றது கஷ்டம். ஏன்னா இந்த பையனோட தசாபுத்திகள் அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, கிரகங்களும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். மேலும் அதற்குண்டான ஒரு பாடலும் மூல நூல்லேருந்து ஒரு பாடலையும் நம்ம சுட்டி காட்டினோம். அதை வந்துட்டு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் விதி வலியது இல்லையா, அதனால் வந்துட்டு இவருக்கு அடுத்ததாக ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வந்துட்டு ஒரு மூன்று மாதத்துலேயே பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலை வந்து அந்த குழந்தை இறந்துருச்சு. அதற்குண்டான அமைப்பு இந்த ஜாதகத்திலையும் இருக்குது, தசாபுத்தியும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு நம்ம வலியுறுத்தியும் அதை அவர்கள் கடைப்பிடிக்காதால் அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்து மூன்று மாதத்தில் தவறிடுச்சு. அப்படி இந்த ஜாதக அமைப்பு என்ன இருக்குது, அந்த மூலநூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். நான் சொன்னது போல் ஜாதகர் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலை ஏழு மணி மூன்று நிமிடத்திற்கு மதுரையில் பிறந்த ஜாதகம். ஜாதகர் சிம்ம லக்னம், லக்னத்தில் சூரியன், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் சந்திரன் குரு, ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம், ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம், ஆறில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் வக்ரம், பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகர் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா ராகு தசை இவருக்கு இருக்குது. நடந்த ராகு தசை ஆறு வருஷம் எட்டு மாதம் மூணு நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. அப்போ சொல்லும் பொழுது இந்த ராகு தசை கொஞ்சம் இளைய சகோதரத்திற்கு பாதிப்பு தரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். முக்கியமாக மூன்றாம் இடத்துல சந்திரனும் குரு இருக்கிறது சகோதரனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய மூலநூல் பாடல் ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம்.
அந்த பாடல் கேரள ஜோதிடம் அப்படின்ற நூலில் அகத்திய மகரிஷி அருளிய கேரள ஜோதிடம் அப்படின்ற ஒரு நூலில் அந்த பாடல் இருக்குது. அந்த பாடல் நேசமா மூன்றில் வந்து நிகழ் குரு சோமன் கூடில் நாசமே இவர் கடமை நல்லவரை எண்ணம் போமோ பாசமாம் சுபரே என்று பார்க்கவும் நம்பலாகா மோசமாம் சகோதரன் கண் முடிவது குறி தப்பாதே அப்படின்ற ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். கேரள ஜோதிடம் அப்படின்ற நூலில் அகத்திய மகரிஷி கொடுத்தது. இந்த பாடலுக்கு பொருள் பார்த்திங்கன்னா, மூணாம் இடத்துல குருவும் சந்திரன் சேர்ந்து இருந்துட்டா அவங்கள வந்துட்டு நல்லவங்க நன்மை செய்வாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதிலும் ரெண்டு பேரும் சுபர் தானே, நல்லது தானே செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்பி மோசம் போயிடக்கூடாது. அப்படி மூணாம் இடத்துல குருவும் சந்திரனும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அதுக்கப்புறம் வர்ற சகோதரர்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்ற சொல்கிற இந்த குறி தப்பாது, நிச்சயம் நடக்கும் அப்படின்னு உறுதியாக அகத்திய மகரிஷி சொல்லுகிறார். இப்போ இதை இந்த ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சந்திரனும் குருவும் கூடியிருக்கிறார்கள். அப்படி கூடியிருக்கிற இந்த சந்திரன் குரு இருக்கிறதால இவருக்கு குரு தசை குரு புத்தியோ, சந்திர திசை சந்திர புத்தியோ, இல்லை மற்ற கிரகங்கள் திசை நடக்கும் பொழுது சந்திர புத்தியோ குரு புத்தியோ நடக்கும் காலத்தில் இந்த இளைய சகோதரத்துக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ராகு திசை, அந்த ராகு திசை இந்த லக்னத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் மூணாம் இடத்திற்கு கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் இருக்குது. கூட யார் இருக்கிறார்னா மூணாம் இடத்திற்கு பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதியாகிய புத பகவானும் அங்கே இணைஞ்சு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த மூணாம் இடத்திற்கு மாரகஸ்தானம், சரலக்னத்திற்கு மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவானும் அந்த தசாநாதனை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பத்து பனிரெண்டு மாரகாதிபதி தொடர்பு ஏற்பட்டு அந்த மூணாம் பாவத்துக்கு இதெல்லாம், அதாவது மூணாம் பாவத்தை நீங்கள் லக்னமாக போட்டிங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்படி இருந்து அந்த திசை நடக்குது. அதே மாதிரி அந்த புத்தி பார்த்திங்கன்னா சந்திர புத்தியில் இது நடந்தது. ஏன் சந்திர புத்தி அப்படின்னா, இப்போ எப்படி மூணாம் பாவத்துக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருந்து ராகு திசை நடத்துகிற மாதிரி சகோதரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நின்ற வீட்டிற்கு பத்தாம் இடத்துல இருந்து சந்திரன் தன்னுடைய புத்திநாதனாக இருக்கிறார். மேலும் அந்த சந்திரன் இந்த பாடல் சொல்லப்பட்ட அந்த மூன்றாம் இடத்துல நிற்கிறார். அந்த சந்திரன் கூட யார் இருக்கார்னா அந்த சகோதரக்காரகன் செவ்வாய் நிற்கிறதற்கு பன்னெண்டாம் அதிபதியாகிய குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ இவ்வளோ விஷயமும் பார்த்திங்கன்னா அந்த மாரகத்தை சுட்டி காட்டுது.
பாடல் சொல்லியபடி மூணாம் இடத்துல குருவும் சந்திரன் இருக்கிறது தவறு தான். அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த தசாபுத்தியும் சேர்ந்து வந்தது, ப்ளஸ் மாரகஸ்தானமாகவும் அமைஞ்சது அப்படின்றது தான் முக்கிய காரணம். இதில் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது மூணாம் அதிபதி பாவாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா நீசமாக இருக்கிறார். அதுவும் ஒரு குற்றம். இதுவே வந்துட்டு அந்த மூணாம் அதிபதி வலுத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் நற்பலன்களை பேசலாம். இங்கே மூணாம் அதிபதியும் நீசமாகி மூணாம் இடத்துல சந்திரன் குருவும் நின்று தசாபுத்திகள் இப்படி மாரகாதிபதியுடன் தொடர்பு பெற்று விரையாதிபதியுடன் தொடர்பு பெற்று கர்மஸ்தானம் தொடர்பு பெற்று நடந்ததால் நீங்கள் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மேலும் சில விதிகள் பார்த்திங்கன்னா, பொதுவாகவே செவ்வாய் காரகர், செவ்வாய் தான் சகோதரத்திற்கு காரகர். அவர் இங்கே உச்சமே இருந்தாலும் வக்ரம் அடைந்து விட்டார். ஒரு கிரகம் உச்சமாகி வக்ரம் பெற்றுவிட்டால் அவர் நீச பலனைத்தான் கொடுப்பாரு. அதோடு சேர்ந்து யார் இருக்கிறார்? கேது பகவானும் அங்கே இருக்கிறார். பொதுவாகவே கேதுவோட கூடிய உறவு கிரகம் நம்மளை விட்டு பிரிந்து போகும் அப்படின்ற ஒரு விதியும் இருக்குது. இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, மூணாம் அதிபதி நீசம் பெற்று அவருக்கு வீடு கொடுத்தவர் புத பகவான், அவரும் பார்த்திங்கன்னா வக்ரமாகி ராகுவோட சேர்ந்துட்டார். அதே போல் மூணாம் அதிபதி நீசம் பெற்று அந்த நீசம் பெற்ற மூணாம் அதிபதியை சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாகவும் ராகு வந்துட்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையாகவும் பார்த்துடுறாரு. முக்கியமாக அந்த நீசம் பெற்ற சகோதர கா சகோதர பாவாதிபதியை எந்த சுபரும் தொடர்பு கொள்ளவில்லை. மேலும் பார்த்திங்கன்னா அந்த மூணாம் அதிபதி நீசம் பெற்று அந்த மூணாம் அதிபதிக்கு இரண்டு புறமும் பார்த்திங்கன்னா பகை கிரகங்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் குரு. இவங்க ரெண்டுமே சுக்கிரனுக்கு பகையாக இருக்கிறாங்க. இப்படி அந்த மூணாம் பாவாதிபதி முற்றிலும் பலம் இழந்து சகோதர காரகத்துவமும் கரக காரகத்துவ கிரகமும் பலம் இழந்து மூன்றாம் இடத்தில் சந்திரனும் குருவும் இருந்து தசாபுத்தி இப்படி அமைந்ததால் இந்த குழந்தைக்கு மாரகம் ஏற்பட்டது. அந்த மூன்றரை மாதம் அந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலால் தான் அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. முதல்ல விஷக்காய்ச்சல் மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது அது ஜாயிண்டிஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது அந்த குழந்தை வந்துட்டு தவறிடுச்சு அப்படின்ற ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. இது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆனால் கிரகம் தான் ஜெயிக்கும் அப்படின்றது இருக்கும். பொதுவாக நமக்கு இப்போ ஒரு கேள்வி வரும், ஏன் அந்த குழந்தை பிறந்து இறக்கணும், பிறக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசியில் நீசமாக இருந்தாலும் நவாம்சத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் வந்துட்டு அது பிறந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை தவறி இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நிறைய ஜாதக ஆய்வுகளை நம்ம இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்துட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அனைவரையும் கேட்டுக்கொண்டு உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ்களையும் நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இதை பார்த்து பயன்பெறட்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு நல்ல ஒரு ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.